இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, நம்ம எல்லாருக்குமே வந்து என்னைக்குமே சாப்பாடு ரொம்ப முக்கியம். சாப்பாடு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற நேரத்துல நம்ம எப்படி அஹ், சாப்பிடுறோம் அப்படிங்கிறதையும் டய வந்து த டிசீஸ்க்கும் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு. ஒரு அதுக்கான சில விஷயங்களை தான் நான் இப்போ வந்து சொ- சொல்ல போறேன். முத வந்து லேட் நைட்ல ஃபுட்டு எடுத்துக்க கூடாது. நம்ம சாப்பிடுற ஃபுட்டுக்கும் ஸ்லீப்புக்கும் மூணு மணி நேரம் டிஃப்ரென்ஸ் இருக்கணும். லேட் நைட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா டயபெட்டிஸ் ஒரு ப்ராப்ளம் ஆகும். நம்மளுடைய ஃபுட்டுல வந்து அதிகமாக சால்ட் சேர்க்கக்கூடாது. சால்ட்டும் அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட்ஸும் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து ஹைப்பர் டென்ஷன் ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆகும். நிறைய நேரங்கள்ல காலையில வந்து நம்ம என்ன பண்ணிடுறோம், நம்மளுடைய பிரேக்ஃபாஸ்ட் எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணிடுறோம். ஸ்கிப் பண்ணோம், மீல்ஸ் எல்லாம் ஸ்கிப் பண்ணோம் அப்படின்னு சொன்னா மைக்ரேன் ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆகும். அதுக்கப்புறம் லேட் நைட் லேட் நைட்ல வந்து நம்ம வந்து நிறைய நேரம் உட்காந்து டிவி பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ், இன்சோம்னியா ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆகும். சாப்பிட்ட உடனே படுக்கக்கூடாது. சாப்பிட்ட உடனே நம்ம தூங்கணும் அப்படின்னு சொன்னா அதனால வந்து நமக்கு ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆகும். தென் நம்ம அஹ், பார்த்தோம் அப்படின்னா மீல்ஸ் எல்லாருமே வந்து மார்னிங் ஃபுட்டு சாப்பிட்றோம், ஆஃப்டர்நூன் வந்து லஞ்ச் சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு ஃபுட் எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம டீயோ காஃபியோ எடுத்துக்க கூடாது. அப்படி எடுத்துக்கிற நேரத்தில் என்ன ஆயிடுது, அயனுடைய அப்சார்ப்ஷன் வந்து ச- ரொம்ப இதாக பாதிக்கப்படுது. இதனால வரக்கூடிய பிரச்சனை தான் அனீமியா. ஓகே, எனிவே நம்ம எல்லாருமே கரெக்டாக சாப்பிடுவோம், டிசீஸ் எல்லாம் வந்து ஓரம் கட்டுவோம். Anyway, thank you all.